முப்பத்தி நான்காம் அதிகாரம். முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தி ஆகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள். அதாவது யாக்கோபுக்கு பன் பன்னிரண்டு ஆண்கள், ஒரு மகள் தான். இதில் முக்கியமான கவனமாக நமக்கு வேண்டியது அவளுடைய பேர் தீனாள். தீனாளுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் இங்கே வருகிறது. அதே நேரம் இன்னொன்றை நாம் கவனிக்க வேண்டும். இந்த முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் தேவன்கிற வார்த்தை இல்லை. முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் தேவன் கர்த்தருங்கிற வார்த்தை எங்குமே இல்லை. இந்த நிகழ்வு ஒருவேளை சற்று கொடூரமான நிகழ்வாக இருந்தபடினாலே அதை அந்த வார்த்தை வராமல் இருந்திருக்கலாம். அதை நாம் நீங்கள் படித்து பாருங்கள், அந்த வார்த்தை அங்கே இல்லை. சரி, அடுத்ததாக அங்கே என்ன நடக்கிறது என்றால், ஏவியனான எமோரின் குமாரனும் அத்தேச பிரபு சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோட சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான். என்ன பண்ணான்னா, அவன் கடத்தி போய் கொடுக்குறான். இவ கிரா வெளிப்பட்ட தன்னுடைய கேம்பை விட்டு, அந்த சுக்கோத்தை விட்டு, தன்னுடைய அடைக்கல பட்டணத்தை விட்டு அவள் வெளியே வந்து மற்ற மக்களோடு பேசலான்னு போகிறா. என்ன ஆகிறது? அவன் கடத்தி கொண்டு போய்விடுகிறான். இந்த கடத்தி கொண்டு போன செய்தி யாக்கோபுக்கு வருகிறது. ஆனால் யாக்கோபு அதை தன் மனசில் வச்சிருந்தானே தவிர எந்த ரியாக்ஷனையும் காட்டல. அதனால சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, லேயாளுக்கு ம மகள் தானே, போனால் போகட்டுங்கிற எண்ணம் இவனுக்கு இருந்திருக்கலாம் என்று சிலர் பார்க்கிறாங்க. எப்படின்னா, இந்த லேயாளுடைய பிள்ளைகள் மீது யாக்கோபுக்கு அன்பு என்பது சற்று குறைவாகத்தான் இருந்திருக்கிறது. அது நம்ம அவனுக்கு உரையாடல்களை பின்னாலும் பார்க்க முடியும். அதனால தான் தீனாளை அவன் கடத்தி சென்ற பின்பும் அவன் எந்த ரியாக்ஷனும் காட்டல. அடுத்ததாக நாம் தொடர்ந்து படிக்கும்போது ஆறாம் வசனம், அத்தருணத்தில் சீகேமின் தகப்பனாகிய ஏமோர் புறப்பட்டு யாக்கோபோடே பேசும்படி அவனிடத்தில் வந்தான். இப்போ என்ன நடக்கிறது? கடத்தி கொண்டு வச்சுட்டு அந்த சீகேமுடைய தகப்பன் இந்த யாக்கோபை சந்திக்க வருகிறான். சந்திக்க வந்து அவங்க இருந்து பேசுகிறாங்க. பேசும்போது என்ன நடக்கிறது என்றால், இந்த தீனாளுடைய சகோதரர்கள் இதை கேட்குறாங்க. தீனாளுடைய சகோதரர் யாரு? லேவியும் சிமியோனும் முக்கியமாக. இதில் கவனிக்க வேண்டியது, சிமியோனும் லேவியுமே லேயாளுடைய பிள்ளைங்க தான்.
இந்த பட்டியல் எடுத்து பார்ப்போம்னா சிமியோனும் லேவியும் தீனாளும் உடன் பிறந்த சகோதரிகள், லேயாளுடைய பிள்ளைகள். ஆக இவங்களுக்கு கோபம் இருக்கிறது, எங்களுடைய தகப்பன் ஏன் இதை பற்றி எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் இருக்கிறாரு? ஆகவே அவர்களுக்கு கோபம் இருக்கிறது, அதனால் அதை அடக்கி வைத்துக்கிறாங்க. அதனால் அந்த ஏமோர் சொல்றான், நம்ம எல்லாம் சேர்ந்து வாழ்வோம், எங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் திருமணம் செய்யலாம், உங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் திருமணம் செய்யலாம் அப்படின்னு நல்லா ஐஸ் வைக்கிறான்னு வைத்துக்கொள்ளலாம். இந்த இடத்த சற்று கவனித்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் தேவபுத்திரரோடு மனுஷகுமாரர்கள் சம்பந்தம் கலந்தார்கள். அது பிற்காலத்திலே நோவாவுடைய பெருவெள்ளத்தின் மூலம் அந்த அநியாயமானது சரி கட்டப்பட்டது அல்லது நியாயம் தீர்க்கப்பட்டது. அவ்வண்ணமான ஒரு கலப்பு நிகழ்ந்து விடும் இந்த இடத்துல. அது தேவனுக்கு உரிய திட்டம் அல்ல. ஆனாலும் இங்கே தேவனுடைய பெயர் நேரடியாக வரவில்லை. ஆனால் என்ன செய்கிறது, இப்படி பேசி கொண்டதையெல்லாம் கேட்ட உடனே பதிமூன்றாம் வசனத்தில், அப்பொழுது யாக்கோபின் குமாரர் தங்கள் சகோதரியாய் தீனாளை சீ சீகேம் என்பவன் தீட்டுப்படுத்துகிறபடியால் அவனுக்கும் அவன் தகப்பனாகிய ஏமோருக்கும் வஞ்சகம் வஞ்சகமான மறுமொழியாக, விருத்த சேதனமில்லாத புருஷனுக்கு நாங்கள் எங்கள் சகோதரி கொடுக்கலாகாது, அது எங்களுக்கு நிந்தையாக இருக்கும். யாக்கோபு எதுவும் பேசலை, இவங்க பதில் கொடுக்குறாங்க. ஆனால் தந்திரமாக தான் கொடுக்குறாங்க. சொல்லுவாங்க, நாங்கள் நாங்கள் விருத்த சேதனை செய்தவங்க, நீங்கள் விருத்த சேதனை செய்யாதவங்க. ஆனாலும் நீங்கள் விருத்த சேதனை செய்தால் நாம் ஒருவர் ஒருவர் திருமணம் செய்து நாம் சந்தோஷமாக ஒரே குடும்பமாக ஒரே நாடாக ஒரே இனமாக வாழலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை உண்மையான மனதோடு சொல்லவில்லை. அடுத்த பதினெட்டாம் வசனம், அவருடைய வார்த்தைகள் ஏமோருக்கும் ஏமோரின் குமாரனை சீகமுக்கும் நலமாய் தோன்றினது. இந்த உடன்படிக்கை போல இந்த தந்திரமாக பேசுகிறது இவர்கள் உணரவில்லை. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நேரே தங்களுடைய நாட்டிற்கு வருகிறார்கள் அல்லது தங்களுடைய பட்டணத்துக்கு வந்து தங்களுடைய மக்களோடு பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க, இங்கே பாருங்க, இந்த யாக்கோபு என்கிற ஒரு மனுஷன் வந்திருக்கிறான், அவன் பெரிய செல்வச்சீமான், அவனுக்கு திரளான சம்பத்துகள் இருக்கிறது. நாம் விருத்த சேதனம் செய்தால் நாம் இரண்டு பேரும் ஒரே இனமாக மாறலாம், ஒரே தேசமாக மாறலாம். நம்முடைய பிள்ளைகளை அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கலாம், அவருடைய பிள்ளைகளை நாம் திருமணம் செய்யலாம். அவனுக்கு நிறைய சொத்து இருக்குது, அதில் கூட நமக்கு பங்கு வரும். இப்படி மக்களை ஆசை காட்டுகிறான். இன்றைக்கி அரசியல்வாதிகள் ஆசை காட்டுகிறார்கள் அல்லவா? ஆகவே சீகேமும் அவனுக்கு தகப்பனா ஏமேரும் நம்முடைய அரசியல்வாதிகளுக்கு சிறந்த முன்னுதாரணமாய் கூட கருதலாம். மக்களுக்கு ஆசை வார்த்தை கூறி மக்களை பணிய வைத்து விடுகிறார்கள். ஆகவே அந்த அந்த மக்கள் எல்லாம் அவர் சொன்ன வண்ணமாக விருத்த சேதனம் செய்கிறாங்க. அடுத்தது இருபத்தைந்தாம் வசனம், மூன்றாம் நாளில் அவர்களுக்கு நோவெடுத்து கொண்டபோது யாக்கோபின் குமாரரும் தீனாளின் சகோதரருமான சிமியோன் லேவி எனும் இவ்விரண்டு பேரும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாய் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண் மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். இப்படி அந்த எமோரியருடைய அந்த இனத்தர் அனைத்தையும் கொன்று போட்டு அங்கிருந்து பெண்கள், பிள்ளைகள், அங்கிருந்த சம்பத்துகள், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் சிறைபிடித்து கொண்டு வந்து விடுகிறார்கள். இந்த செய்தியை கேட்ட உடனடியாக யாக்கோபுக்கு அது சற்று விசனமாக இருக்கிறது. அதனால தான் அவன் சொல்கிறான், அவன் இந்த வார்த்தைகளும் மிக முக்கியமானது தான். அப்போது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள். நான் கொஞ்ச ஜனமுள்ளவன், அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டங்கூடி நான் என் குடும்பம் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றான். அதற்கு அவர்கள், எங்கள் சகோதரியை அவர்கள் ஒரு வேசியைப் போல நடத்தலாமோ என்றார்கள். இப்படி இந்த தீனாளை அவர்கள் காப்பாற்றி கொண்டு வருகிறார்கள். இப்போது ஒரு கேள்வி, இந்த அதிகாரத்துக்குடைய முக்கியத்துவம் என்ன? அதை குறித்து சொல்லும்போது மூ நான்கு காரியங்களை அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதை வேண்டுமென்றால் நீங்கள் அதை எழுதி கொள்ளலாம், உங்கள் நோட்டில் அது இல்லை. சிமியோன் லேவி மீது சிறப்பு ஆசீர்வாதத்தை தன் மரணத்துக்கு முன் கொடுத்த காரணத்தை இந்த நிகழ்வு விளக்குகிறது. அதான் யாக்கோபு இந்த இடத்துல சற்று வேதனைப்பட்டாலும் பின்பு ஆசீர்வதிக்கும் போது சியோன் சிமியோனுக்கும் லேவிக்கும் சிறப்பு ஆசீர்வாதங்களை கொடுக்க அவன் தயங்கவில்லை. ஆகவே அந்த நிகழ்வுக்கும் இந்த அதிகாரம் ஒரு காரணத்தை கற்பிக்கிறது. இரண்டாவது, கானானியரிடமிருந்து வேறுபட்ட வாழ்வு வாழ வேண்டிய அவசியத்தை காட்டுகிறது. கானானியரிடமிருந்து வேறுபட்ட வாழ்வை வாழ வேண்டிய அவசியத்தை இந்த அதிகாரம் காட்டுகிறது. அடுத்ததாக அடுத்த அதிகாரத்தில் வருகிறதான யாக்கோபுடைய குடும்பத்தினுடைய வேறுபட்ட வாழ்விற்கு இந்த அதிகாரம் ஒரு முன்னோட்டமாக இருக்கிறது. அடுத்த அதிகாரத்தில் முப்பத்தைந்தாம் அதிகாரம் ரெண்டு முதல் நான்கு வசனங்கள், முப்பத்தைந்தாம் அதிகாரம் ரெண்டு முதல் நான்கு வசனங்களில் வருகிறதான ரெண்டு முதல் நான்கு வசனங்களில் வருகிறதான வேறுபட்ட வாழ்விற்கு இந்த அதிகாரம் ஒரு முன்னோட்டமாக இருக்கிறது. நான்காவது, மனித தவறுகள் கூட தேவ திட்டத்தை நிறைவேற்றும் வழிமுறையாக தேவனுடைய சர்வ ஆளுமைக்குள் இருப்பதை காட்டுகிறது. மனித தவறுகள் கூட தேவ திட்டத்தை நிறைவேற்றும் வழிமுறையாக தேவனுடைய சர்வ ஆளுகைக்குள் இருப்பதை காட்டுகிறது. ஸோ இது இந்த அதிகாரத்தினுடைய முக்கியத்துவம். ஏன்னா ஏன் இந்த அதிகாரத்தின் முக்கியத்துவத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோன்னமாக இந்த அதிகாரத்தில் தேவன் என்கிற பெயர் இல்லை. அதனால் எப்படி தேவன் மறைமுகமாக இந்த நிகழ்வை தன்னுடைய நோக்கத்துக்கு பயன்படுத்தினார் என்பதை இது காட்டுகிறது. அடுத்த இன்னொரு கூடுதல் தகவல், இந்த கானான் பிராந்தியத்திலே இப்போது மூன்று முற்பிதாக்கள் வருகிறாங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. இந்த மூன்று முற்பிதாக்களும் மூன்று விதமான மக்கள் கூட்டத்தை சந்திக்கிறாங்க. அவங்க எப்படி சந்தித்தான்னு பார்க்கும்போது அதிகாரம் இருபத்தி மூணில் ஆபிரகாம் ஏத்தியருடன் ஒரு மதிப்பு மிக்கதான உறவை கொள்கிறான். ஆபிரகாம் ஏத்தியருடன் ஒரு மதிப்புமிக்க உறவை பேணுகிறான். இருபத்தாறாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டு முதல் முப்பத்தி மூன்று வசனத்தில் ஈசாக்கு பிலிஸ்தியரோடு சமாதானமாய் வாழ கற்றுக்கொள்கிறான். முப்பத்தி நாலாம் அதிகாரத்தில் யாக்கோபின் மகன்கள் ஏவியருடன் மோதல் போக்கை ஆரம்பிக்கிறாங்க. ஆபிரகாமும் சமாதானமாக போயிட்டான், ஈசாக்கும் சமாதானமாக போயிட்டான். ஆனால் யாக்கோபுடைய மகன்கள் முதல் முதலாக ஒரு போராட்ட வாழ்வை ஆரம்பிக்கிறாங்க. எங்க? கானான் பகுதிக்குள். அன்று தொடங்கிய போராட்ட வாழ்வு இன்றைக்கும் தொடர்கிறது என்று சொல்ல முடியும்.